தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு, தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி ஒன்றாம் வாரம் நவம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நாம் இறந்த விசுவாசிகள் அனைவருடைய நினைவு வந்து நாம் நினைவு கூர்றோம். ஓகேங்களா? நம்ம சொந்தத்தில் எவ்வளவோ பேர் இறந்துருப்பாங்க. நம்முடைய மூதாதையர்கள், உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர் இறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கல்லறைக்கு போயிட்டு அவங்கள நினைவு கூர்ந்து கடவுள்கிட்ட நாம் வேண்ட போகிறோம். என்னது? நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிருவதாக அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? இறந்தவர்களுக்காக மன்றாட போகிறோம். அப்படி இறந்தவர்களுக்காக மன்றாடும் போது கடவுள் ஒருவேளை நம்ம ஜெபத்தை கேட்டாருன்னா என்ன ஆகும்? அவங்க அவங்களோட கஷ்டங்கள், ஒருவேளை உத்தரிக்கிற செலுத்த இருந்தாங்கன்னா அவங்க கஷ்டங்கள் குறைந்து அவங்க மோட்சத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக இறந்தவர்களாக நம்ம ஜெபிக்கணும். ஓகேங்களா? அவங்க நமக்காகவும் ஜெபிப்பாங்க. ஓகே, ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு இப்போ அனுபவம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கடவுளை முகத்துக்கு முகம் பார்க்க, அதாவது கடவுள்னா என்னங்கிறத நம்பிக்கையாக இப்போ நம்மளை விட அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கரெக்டாக? ஸோ எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க, எனக்காக ஒரு பூசை வைக்க மாட்டாங்களா, எனக்காக ஒரு ஜெபம் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி வேங்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம இறந்தவர்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுவோம், திருப்பலி ஒப்பு கொடுப்போம். ஓகேங்களா? கண்டிப்பாக அவர்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். ஏன்னா நாம் இப்படி பண்ணோம்னா நமக்கு ஃப்யூச்சரில் யாராவது பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? அண்ட் ஏசப்பா என்ன நினச்சதில் என்ன சொல்கிறாரு? நீங்கள் எல்லாரும் என்னை நம்பி வந்த எல்லாரையும் நான் கண்டிப்பாக இறுதி நாளில் உயிர் தழச் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் மேல் நம்பிக்கை வைத்தால். ஸோ நாம் எல்லாரும் ஏசப்பா மேலே நம்பிக்கை வைத்து நாமும் இறுதி நாளில் அவரோடு உயிர் தழுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.